வணக்கம். கொரோனா என்கிற கொடிய நோய் இந்திய தேசத்தை போட்டு உலுக்கிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் பாசிச modi அரசு caa சட்டத்தை இந்தியாவில் அமுல்படுத்த முயற்சிக்கிறது. இந்த சட்டத்தில் அமுல்படுத்த முயற்சிப்பதனால் இதற்கு வருகிற எதிர்ப்பை பயன்படுத்தி கொரோனா என்கிற கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற நாட்டு மக்களையும் மிகப்பெரிய அளவிலே சேதமடைந்திருக்கிற இந்திய பொருளாதாரத்தையும் மக்களிடத்திலிருந்து திசை திருப்புவதற்காக இந்த caa சட்டத்தை அமுல்படுத்த முயற்சித்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது modi அரசு. இந்த பாசிச அரசு, இந்த மானங்கட்ட அரசு, இந்த கேடுகட்ட அரசு கொரோனா வேளையிலே ஊரடங்கால் பசியும் பட்டினியுமாக தவிக்கிற இந்த நாம் மக்களுக்கு சரியான நிவாரணத்தை வழங்கவில்லை, சரியான வழிகாட்டுதலை வழங்கவில்லை, சரியான மருத்துவ உபகரணங்களையோ உதவியோ செய்ய விரும்பவில்லை. ஆனால் caa சட்டத்தை இந்த நேரத்திலும் மதவெறியை தூண்டி இந்த நேரத்திலும் மத ஆயுதத்தோடு இந்த மக்களை பிளவுபடுத்த துடிக்கிறது என்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு முயற்சி. இஸ்லாமியர்களை தவிர்த்து மற்ற யாரு வேண்டுமானாலும் இந்தியாவின் குடியுரிமையை பெறலாம் என்கிற ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிற இந்த modi அரசே, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டால் இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் இஸ்லாமிய மக்களோடு கைகோர்த்து உங்களுடைய மதவாத போக்கை, உங்களுடைய இனவாத போக்கை நாங்கள் முறியடிப்போம். காங்கிரஸ் கட்சி எத்தனையோ பல தியாகங்களை, எத்தனையோ பல செயல்களை விட்டு தந்து, தன்னுரிமைகளெல்லாம் விட்டு தந்து இந்த மக்களின் நலன்களுக்காக போராடிய இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த இந்தியாவை, அப்படிப்பட்ட இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட இந்த இந்தியாவை நீங்கள் சீரழிக்க நினைப்பது மிக கேவலமான ஒரு விஷயம். மிக கேவலமான, மிக அருவருப்பான இந்த வேளையில் நீங்கள் இந்த முயற்சி எடுப்பது மிக அருவருப்பான ஒன்று. modi பாசிச RSS பார்ப்பன அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள மக்களும் இஸ்லாமிய மக்களோடு நல்லிணக்கமாக வாழத்தான் விரும்புகிறோம். இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாப்பை இந்து மக்கள் தான், நாங்கள் தான் உறுதி செய்கிறோம். modi அரசே, இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு ஒருபோதும் நாங்கள் இரையாக மாட்டோம் என்பதை உங்கள் இந்த caa சட்டத்தை நீங்கள் அமல்படுத்த துடிக்கும் இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய கண்டனத்தையும் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.